கண்டிப்பா அது நடக்கும். இந்த அரசாங்கம் என்ன சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணம் நின்று போயிருமா, இவங்கெல்லாம் கைது பண்ணா நின்று போயிருன்னு நினைக்கிறாங்க. முக்கியமான தலைவர்களை கைது பண்ணா நின்று போயிருன்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பா திமுகவுக்கு இந்த தேர்தலுக்கு பாடம் புகட்டுற அளவுக்கு மக்கள்கிட்ட இது உணர்வாயிரும். இவங்க தடுக்க தடுக்க ஒன்னும் எழுச்சி தான் அதிகமாமே தவிர.
பாரத் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இந்து முன்னணி பெரிய மாநில பொதுச் செயலாளர் சகோதரர் கிஷோர்குமார் அவர்கள் நம்முடன் இன்று இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு கிஷோர்குமார், நலமாக இருக்கிறீர்களா?
வணக்கம். நல்லா நல்லா இருக்கும்.
தற்பொழுது நீங்கள் களத்தில் தான், திருப்பரங்குன்றம் களத்தில் தான் இருக்கிறீர்கள் என அறிந்தோம். எப்படி இருக்கிறது அங்க சூழ்நிலை? இந்த பிரச்சனை எப்படி முதல்ல உருவாச்சு?
அதாவது இந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் ரொம்ப நாளா இருக்கு. இந்துக்களுக்கும் இந்து சமய அறநிலையத்துறைக்கும் தான் பிரச்சனை. அங்க தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும். கார்த்திகை மாதத்துல பிறந்த முருகருக்கு அந்த கார்த்திகை நட்சத்திரத்துல அந்த தீபத்தூண்ல தீபம் ஏத்தாம இருக்கிறாங்க. அதனால பிரச்சனை இருந்துட்டு இருந்தது. ரொம்ப நாள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடந்துட்டு இருந்தது. ஆனா அங்க ஒரு சிக்கந்தருடைய ஒரு சமாதி இருக்கிறதா சொல்றாங்க. சிக்கந்தர் பாஷாவுடைய சமாதி இருக்கிறதா சொல்றாங்க. அதுக்கு சில முஸ்லீம்கள் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அது ரொம்ப நாளா இருக்குது. இது பல கோர்ட்ல வழக்குல வந்து ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஜட்ஜ்மெண்ட் இந்துக்களுக்கு ஆதரவா இருக்கு. அது இந்த மலைக்கு திருப்பரங்குன்றம் மலை அது முழுக்க முழுக்க இந்த மலையினுடைய உரிமை வந்து இப்போ இந்து சமய அறநிலையத்துறை கையில இருக்குது. அவங்க தான் முடிவு எடுக்கணும். இந்த சூழ்நிலையில கடந்த மாதம் வந்து விருதுநகர்ந்து ஒரு குடும்பம் வந்தாங்க. அந்த சிக்கந்தர் பாஷா அந்த தர்கால ஒரு கந்தூரி விழா நடத்தணும்னு சொல்றாங்க. கந்தூரி விழான்னா ஆடு கோழியில வெட்டணும்னு சொல்றாங்க. ஒரு இருபது பேர் எதுக்காக அங்கிருந்து வந்தாங்கன்னு தெரியல. இது வரைக்கும் அந்த கந்தூரி விழா அங்க நடக்கல. அங்க ஆடு மாடு கோழியில வெட்டவே இல்லை. இதுதான் பிரச்சனைக்கு முதல் காரணம் தான். இது வரைக்கும் வந்துட்டு இருக்கிறாங்க, தர்காவுக்கு வராங்க, அவங்க வழிபாடு செய்யறாங்க. இது மேல காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குது, நக்கீரர் பாண்ட புகழ் இருக்குது, அங்க சித்தருடைய சுனை இருக்குது, நிறைய விசேஷமான இந்துக்களுடைய திருவிழா அங்க திருக்கோயில் இருக்குது. அந்த தர்கா அந்த பக்கம் இருக்குது. அது யாரும் இது வரைக்கும் யாரும் சொல்லல. நம்ம தர்கா பத்தி யாருமே கவலையும் படல. அது இல்லை. இப்போ கோழி ஆடு எல்லாம் மலை மேல வெட்டணும்னு சொல்றதா பிரச்சனை வந்துச்சு. இந்த அரசாங்கம் அப்பவே அவங்க மேல கைது நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா, அவங்க மேல வழக்கு போட்டு கைது நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா அவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது. அதுக்கு பிறகு மீண்டும் வந்து ஒரு அனைத்து ஜமாத் அமைப்பு அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணாங்க. அதுக்கு காரணம் தடை செய்யப்பட்ட பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய எஸ்டிபிஐ அமைப்பு தான் காரணம். அந்த அரசியல் பிரிவு தான் காரணம். அவங்க தான் வால் போஸ்ட் ஒட்டி எல்லாத்தையும் கூப்பிட்டாங்க, வாங்க அங்க சிக்கந்தர் மலை மேல வந்து இந்த கந்தூரி விழா கொண்டாடணும், ஆடு கோழியில வெட்டணும்னு சொல்லி. அப்புறம் அனைத்து ஜமாத்துல போஸ்ட்ல ஒட்டினாங்க. அப்பவும் இந்த தமிழக அரசு சரியான நடவடிக்கை எடுக்கல. மேல போகாம தடுத்துட்டாங்களே தவிர அவங்க மென்மையாவே கையாண்டாங்க. அது ஒரு மறுபடியும் ஒரு தடவை மூணாவது தடவை நடந்தது. மூணாவது தடவை கொண்டு அப்புறம் அரசாங்கம் சொல்லி மேலே சாப்பாடுல கொண்டு சாப்பிட்டாங்க.
அதை ஆடு கோழி யாருக்கும் விடல. இதுக்கு பிறகு நான் இந்துக்கள் பூரா அமைதியாக தான் இருந்தாங்க. இந்துக்கள் வந்து எந்த இடத்துலயும் போகவே இல்லை. ஒரே ஒரு தடவை நம்முடைய காடேஸ்வர இந்து முன்னணி வழிபாட்டுக்காக முருகன் கோயிலுக்கு போனார். வேற எந்த போராட்டமோ எதுவுமே பண்ணல. ஆனா இவங்க தொடர்ந்து போராட்டம், போஸ்டர் இதுல பேட்டி கொடுத்துட்டுலாம் இருந்தாங்க. போலீஸ் கூட சண்டை போடுறதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இதுக்கிடையில வக்பு வாரியத்தினுடைய உறுப்பினர் சொல்றாங்க, இது வக்பு வாரியம் சொந்தமே இல்லை, எந்த சட்டத்திலுமே எந்த இதுலயும் வக்பு வாரியம் சொந்தம் சொல்லவே இல்லை இது வரைக்கும், இந்த ஜட்ஜ்மெண்ட்லயும் இல்லை. அந்த அப்துல் சமத் திமுகவுடைய எம்எல்ஏ, அவர் மணப்பாறை தொகுதியினுடைய திமுக எம்எல்ஏ அப்துல் சமத் மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக ஜெயிச்சிருக்கார், திமுகவுடைய சின்னத்தில் ஜெயிச்சு அவரே பார்த்திருக்கிறார். அவரே பேட்டி கொடுத்துட்டு இது வந்து சிக்கந்தர் மலை, இது ஒரு திடீர்னு ஒரு அநியாயமான வார்த்தை. இத்தனை வருஷமா நமக்கு வந்து எல்லாருக்கும் திருப்பரங்குன்றம்னா முருகன் மலை தானே, முருகன் முதல் படை தான், திடீர்னு சிக்கந்தர் மலை அப்படிங்கிறாங்க. இது சிக்கந்தர் மலை பேரே டிக்ளேர் பண்றாங்க. இதுக்கு அடுத்ததாக நவாஸ் கனின்னு ஒரு எம்பி வர்றார், அவர் ராம்நகர் சேர்ந்தவர். அவர் வரும்போது நாங்களும் மேலே போய் நான் மாமிசம் சாப்பிடுவோம்னு சொல்றாரு. அதே மாதிரி மேலே போனவங்க சாப்பிட்டாங்க. அது சமூக வலைத்தள படங்கள்லாம் வந்து பார்த்துருப்பான். அவங்க போய் பார்ப்பாங்க, இதுல சாப்பிடவே இல்லை. இதுதான் பெரிய வேதனைக்கான விஷயம். அரசாங்கம் ஏன் நடவடிக்கை எடுக்கல, நமக்கு ஒரு புரியாத புதிரா இருக்கு. ஏன் நடவடிக்கை எடுக்கல? அவங்க அவங்க போய் தர்கால போய் சாப்பிட்டுருந்தாங்கன்னா அவங்க பத்தி பிரச்சனை இல்லை. அவங்க தர்கா வளாகத்துக்குள்ள சாப்பிட்டுருந்தா கவலை இல்லை. நம்ம கூ- கோவிலுக்கு மேல போற வழியில அங்க போய் உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. எவ்வளவு வேதனையா போய் இது இங்கிருந்து கொண்டு இறைச்சி கொண்டு சாப்பிடுறாங்க. படம் சமூகத்தில் வந்து இது வரைக்கும் இந்துக்கள் எதுவுமே கேட்கல. இதுக்கிடையில மேல இருக்கிற சமணர் குகை, அங்க சமணர் வாழ்ந்த வரலாறு இருக்குது, சமணர் குகை இருக்கு, அது கூட பச்சையா மாத்திரம் கேட்ட சிக்கந்தர் மலை, அதுக்கு ஒரு பச்சை பெயிண்ட் அடிக்கிறாங்க. அதுக்கு தொல்பொருள்ல இருந்து இது கொடுக்குறாங்க, புகார் கொடுக்குறாங்க, வழக்கு பதிவு பண்றாங்க, ஆனா கைது பண்றாங்க. எந்த விஷயத்திலுமே இந்த தமிழக அரசு கைது பண்ணல, அவங்க மேல புகார் எந்த நடவடிக்கை எடுக்கல, இது மேம்போக்காவே இருந்துட்டாங்க. இதெல்லாம் கொந்தளிச்சு மக்கள் வந்து சொல்றாங்க, ஏதாவது நம்ம பண்றோம்னு சொல்லி இந்த மலையை காப்பாற்றணும் இல்லைன்னு சொல்ல சிக்கந்தர் மலை டிக்ளேர் பண்றாங்க, அறிவிப்பே கேட்கறாங்க. பஸ்ல வர முஸ்லீம் பெண்கள் கூட பஸ்ல இறங்கும்போது திருப்பரங்குன்றம் டிக்கெட் வாங்குறது இல்லை, சிக்கந்தர் மலையும் டிக்கெட் வாங்குறாங்க. எவ்வளவு வேதனைக்குரிய விஷயம் பாருங்க. கண்டக்டர் கேட்கறாங்க, சிக்கந்தர் மலைக்கு டிக்கெட் கொடுங்க அப்படி. அந்த கண்டக்டர் பிடிக்க எதுமா சிக்கந்தர் மலை? அதாங்க அடுத்த ஸ்டாப், அடுத்த ஸ்டாப் திருப்பரங்குன்றம், அதான் சிக்கந்தர் மலை. இப்படி ஒரு வாதத்தை பண்ணி முஸ்லீம் மத்தியில ஒரு சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்துக்களை வந்து சொல்லும்போது கொந்தளிக்கும் போது அப்புறம் இந்து மொழியில ஒரு அறிவிப்பு வெளியிடுறோம். வருகின்ற நாலாம் தேதி அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு பிரார்த்தனை, அது அறப்போராட்டம், தெளிவா சொல்லிடுறோம், யாருக்கு எதிரான போராட்டம், அறப்போராட்டம் அறிவிச்சுக்கிறோம். இதான் இந்த அறப்போராட்டத்துக்கு இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல பார்த்திருப்போம் அல்லது பத்திரிகையை பார்த்திருக்க மக்கள்கிட்ட பார்த்து மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. எல்லா சமுதாய மக்களும் வர்றாங்க. இதுக்கு அரசாங்கம் வந்து இப்ப விரும்பல, வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இதான் எங்களுடைய பெரிய அதிர்ச்சியான விஷயம்னா, இது வரைக்கும் இத்தனை சம்பவம் நடக்கும்போது இந்த அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, அதிகாரி என்ன பண்ணாங்கன்னா எங்களுடைய சிக்கந்தருடைய பிரச்சனை காரணம் யாரு என்னன்னு எல்லாத்துக்கும் ஊரே தெரியும், மக்களே தெரியும்.
அவ்வளவு இவ்வளவு விஷயம் அங்க நடந்துட்டு இருக்கிறப்ப சம்பந்தப்பட்ட மதுரை தொகுதி திருப்பரங்குன்றம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், மதுரை பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் அவங்க ஏதாவது கருத்து, அந்த மக்களுக்கு கூட இடையில பதட்டம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஏதாவது கருத்து, அவங்களுடைய செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
அதாவது இதுதான் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் இங்க இருக்கின்ற அரசியல்வாதிகளுடைய பண்பு. சிறுபான்மை அப்படின்னு சொன்னா உடனே ஒடியாந்துருவாங்க. சிறுபான்மை என்ன, அவன் இருமுனா கூட இவனுக்கு தூக்கி எல்லாம் சளி மருந்து கொண்டு போய் மாத்திரை மருந்து தைலமெல்லாம் கொண்டு தேய்ச்சி விடுவாங்க. இவ்வளவு பாதிப்பு இந்த மலையை திருப்பரங்குன்றம் அப்படியே கண்டிக்க வேண்டாமா? அங்க இருக்கிற எம்எல்ஏவோ எம்பியோ, இந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வெங்கடேசன் இருக்கிறார், அவர் ஏதோ சொல்ல வேண்டிய எவ்வளவு கருத்துக்கு சுதந்திரம் பேசுறாரு, பயங்கர வாய் வாய் பேசுறாரு, பயங்கர அதெல்லாம் சொல்றாரு. ஏப்பா இதெல்லாம் பேசாதீங்கப்பா, சிக்கந்தர் மலையெல்லாம் கிடையாதுப்பா, இது என்ன இருக்கோ சட்டம் இருக்குது, கோர்ட் இருக்குப்பா, நீங்களா பண்ணா சொல்ல வேண்டாமா?
கண்டிப்பா.
யாருமே சொல்லல. நமக்கு அதுதான் வேதனையான விஷயம். எந்த அதிமுகவும் எம்எல்ஏவும் செய்யல, திமுக என்னமும் செய்யல. இதை விட ரெண்டா கொடுமைனா, கடந்த ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அங்க இருக்கின்ற லோக்கல் இருக்க அனைத்து கட்சின்னு சொல்லி அனைத்து கட்சியிலும் திமுக கூட்டணி பிளஸ் அதிமுகவும் தேமுதிகவும் போய் சேர்ந்து ஒரு மனு கொடுக்குறாங்க, மேல ஆடு கோழி பலி கொடுக்குறாங்க. அதிமுக பெட்டிஷன் கொடுக்குது. இது ஒரு பாருங்க என்ன ஒரு வேதனை. நீட் தேர்வுக்கு ஒண்ணு சேரல திமுக அதிமுக, அந்த மீத்தேன் தேர்வுக்கு அந்த பிரச்சனைக்கு ஒண்ணு சேரல. தமி தமிழ்நாட்டுல எந்த பிரச்சனைக்கு அதிமுக ஒண்ணு சேர்ந்திருக்க வரலாறு இருக்குதா? இப்ப இருக்கிற சுரங்க பிரச்சனைக்கு ஒண்ணு சேரல. அதிமுக திமுக எதிரி, ஆனா இந்த விஷயத்துல ஒன்னா இருக்கிறாங்க. ஒரே பெட்டிஷன் போய் கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்கன்னா எவ்வளவு வேதனைக்குரிய விஷயம் பாருங்களேன்.
என்ன காரணம்னு நீங்க பாக்குறீங்க?
சிறுபான்மை ஓட்டு, சிறுபான்மை ஓட்டை தவிர வேற எந்த நோக்கமும் இல்லை.
அப்ப சிறு
சிறுபான்மை வந்து மதிக்கிறது இல்லை.
சிறுபான்மை ஓட்டு சிறுபான்மை ஓட்டை வந்து மதிக்கிறாங்க. அதே சமயம் அங்க வந்து அதிக பெரும்பான்மையா இருக்கிற இந்துக்களுடைய ஓட்டையை மதிக்கலவங்க.
இந்த இந்துக்கள் ஒற்றுமையா ஓட்டு போட மாட்டாங்க, ஒரு பெரிய நம்பிக்கை உங்களுக்கு. இந்துக்கள் என்ன வேணா பண்ணிடுவாங்க, ஓட்டு போட மாட்டாங்க. முஸ்லீம் எப்படி தான் ஒட்டா போடுவாங்க, மசூதி சொன்னா ஒன்னா போடுறாங்க, கிறிஸ்தவ சர்ச்சில் சொன்னா ஒன்னா போடுறாங்க. இந்துக்கள் இல்ல, இந்துக்கள் ஜாதியை பிரிஞ்சு கிடக்குறாங்கிற ஒரு இவங்க ஒரு நம்பிக்கை, அப்படி ஒரு அவநம்பிக்கை தான் நான் சொல்லணும். இந்த நம்பிக்கையை முறியடிக்கிற நிலைமை தான் இன்னைக்கு நாலாம் தேதி இருக்குது. இப்போ அதான் பிரச்சனை உங்களுக்கு. இப்போ
உங்களுக்கு பல்வேறு இடங்கள்ல இந்த திருப்பரங்குன்றத்துக்கு வந்து இந்துக்கள் வந்து வரணும், முருக பக்தர்கள் வரணும்னு சொல்லி இந்து இயக்க தொண்டர்கள், பாத யாத்திரை குழுவினர், முருக பக்தர்கள் வந்து பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சில இடங்களை நம்ம பார்க்க முடிஞ்சது, அவங்க வந்து இப்ப துண்டு பிரசுரம் கொடுத்தா கைது பண்றாங்க, அஹ் சுவரொட்டி ஓட்டுனா கைது பண்றாங்க. குறிப்பா உதாரணத்துக்கு குலசேகரப்பட்டினத்துல வந்து அந்த மைக்கு மேக்கப் மாதிரி அந்த பறை அறிவிச்சு சொல்லிக்கிறாங்க, அங்க சிலர் கைது பண்ணிக்கிறாங்க. அதே போல கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் கைது நடவடிக்கை நடந்திருக்குது. இது எப்படி ஒரு ஜனநாயகத்துக்கு வந்து அது வந்து சாத்தியமான ஒரு விஷயமா?
இல்ல, பொதுவா இந்த அரசாங்கத்துக்கு நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறத உதாரணம் காட்டு. ஏன்னா நியாயமான அரசாங்கமா இருந்தா முதல்ல நான் சொன்ன அத்தனை பாயிண்ட் சொன்னேன். அந்த ஆடு தூக்கி தோல்ல தூக்கி போட்டு ஒருத்தர் வந்து வெட்டுறேன்னு சொல்லும் போது அவனை நம்ம கைது பண்ணியிருக்க வேண்டாமா? பச்சை பெயிண்ட் அடிச்சுட்டோம். இதை விட என்ன வேணுங்க? ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இடம், சமணர் படுகை இருக்குது, அது நம்முடைய தொல்பொருள் ஆராய்ச்சிட்டு இருக்குது. அவங்க புகார் கொடுத்துருக்குறாங்க. அவங்க வந்து தொல்பொருள் ஆராய்ச்சியில புகார் கொடுத்துருக்காங்க, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அவனை கைது பண்ணிருக்க வேண்டாமா? பிரியாணி சாப்பிட்டாருல போய் மேல உட்காந்து ஒரு மதத்தை புண்படுத்தி அவனை போய் கைது பண்ணிருக்க வேண்டாமா? இது கைது பண்ணாத அரசாங்கம் நியாயம் இல்லை. இந்த மாதிரி சொல்லி அரசாங்கம் நம்ம நியாயமான அரசாங்கம் நடக்கலைங்கிற உதாரணம் சொல்றேன். இந்த அரசாங்கம் வந்து நியாயமா நடக்கல. ஆனா இவங்க விட்டுட்டு நோட்டீஸ் கொடுத்தாலும் போஸ்ட் ஓட்டுறாரு, தண்டோரா போட்டாலும் இவங்க எல்லாம் கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணா இந்துக்கள்கிட்ட மீண்டும் ஒரு எழுச்சி தான் வருமே தவிர அடக்க முடியாது. அடக்குமுறைக்கெல்லாம் இந்துக்கள் இன்னைக்கு அதை தாங்கிக்கிற அளவுக்கெல்லாம் தயாராயிட்டாங்க. இவங்களை எதிர்த்து போக தயாராயிட்டாங்க. அங்க மாத்திரம் இல்லைங்க, பெரம்பலூர்ல கைது பண்ணிக்கிறாங்க, வேடச்சந்தூரை கைது பண்ணிக்கிறாங்க, நத்தத்தை கைது பண்ணிக்கிறாங்க, அதே மாதிரி மயிலாடுதுறையில கைது பண்ணிக்கிறாங்க. இப்படி பல்வேறு இடங்கள்ல கைது பண்ணிக்கிறாங்க. எதுக்காக கைது பண்ணாங்க? ஜனநாயக ரீதியா வால் போஸ்டர் ஒட்டுறது இந்த நாட்டுல குற்றமா? வேற ஒண்ணுமே இல்லை. இஸ்லாத்தை பத்தியோ அந்த முஸ்லீம் மதத்தை பத்தியோ அதெல்லாம் சொல்ற, முருகனை மலையை காப்பாற்ற வாருங்கள், பாதுகாக்க வந்த போஸ்டர். இது தவிர இந்த தண்டோர போட்டவரோட வார்த்தை நல்ல வார்த்தை சொல்லியிருக்கிறார், எல்லாரும் வாங்க அப்படி முருகனுக்கு கூப்பிடுறாரு. இது தப்பா? இதுல இதுல எதுவும் தப்பு இல்லை. ஆனா இது மாத்திரம் இல்ல, மதுரையில மூணு மூன்று பேர்த்த கைது பண்ணியிருக்கிறாங்க. அத்தனை பேர்த்தையும் கொண்டு ஜெயில் அடைக்கணும் நீதிமன்றம் சொல்றது. ஏங்க இந்த கேஸ்களை ரிமாண்ட் பண்ண முடியாது, எதுக்கு எல்லாம் பண்றீங்க? நீதிமன்றங்கள பல இடங்களில் ஜாமீன் சொந்த ஜாமீன் விட்டுட்டாங்க. ஏன்னா நீதிமன்றத்துல இந்த வழக்குல ரிமாண்டே பண்ண முடியாது. இந்த அரசாங்கம் எப்படிப்பட்ட அரசாங்கம்? நீதிமன்றமே சொல்லுது இதுல கைது பண்ணக்கூடாது. ஆனா அதை அரசாங்கம் கேட்கறது இல்லை, அடக்குமுறையை கையால பாக்குறாங்க. கண்டிப்பா இதுக்கான பதில் வந்து நாலாம் தேதி மக்கள் கொடுப்பார்கள் தான் நம்முடைய கணக்கு.
சாதாரணமா சுவரொட்டி ஒரு ஜனநாயக ரீதியா ஒரு நிகழ்ச்சிக்கு, ஒரு ஆன்மீகம் இறை நம்பிக்கை சார்ந்த ஒரு நிகழ்ச்சிக்கு அழைப்பு விடுக்கிறதையே தடுக்க நினைக்கிற இந்த அரசு அந்த நிகழ்ச்சி நடைபெற விற்று அனுமதிச்சிரும்னு சொல்லி உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
இந்த ஒரு விஷயம் என்னந்து, இந்த அரசாங்கம் என்ன தடுக்க நினைச்சாலும் இந்துக்களுடைய எழுச்சியை தடுக்க முடியாது. குறிப்பா இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கிற எல்லா கிராமங்கள்லயும் மக்கள் வந்து உணர்ந்துட்டாங்க. அதாவது குறிப்பா மதுரை மாநகரம், மதுரை மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை கிராமம், மாநகரில் இருக்கிற திருப்பரங்குன்றம் சுற்றி இருக்கிற எல்லா கிராம மக்களுமே முடிவு பண்ணிட்டாங்க, இது திருப்பரங்குன்றம் மலைக்காக நான் போகணும். நாங்க யாருக்கும் சண்டை போட போகல, அவங்க தெளிவா சொல்றாங்க, சண்டை போட போகல, நாங்க போய் முன்னாடி நின்று அரோகரா கோஷம் போட போறோம், இந்த மலையை காப்பாற்று, ஒரு பிரார்த்தனை. இதுக்கு இந்த நாட்டுல உரிமை இருக்கு. இந்த நாட்டுல வந்து இப்போ வந்து மிசா சட்டமோ அல்லது மிகப்பெரிய ஒரு கடுமையான சட்டங்கள்லாம் போட்டு மக்களுடைய ஜனநாயகத்துக்கு நெருக்கிற மாதிரி சட்டங்கள்லாம் இப்ப இந்த அமல்ல இல்லை. ஆனாலும் இவங்க நெருக்க பாக்குறாங்க, நிகழ்ச்சி நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா இவங்க இதுவரைக்கும் கடந்த காலங்களை பார்த்துக்கலாம், நம்முடைய இந்துக்கள் எந்த போராட்டம் எடுத்துட்டாங்களோ வெற்றி பெற்றிருக்கிறார்கள். கண்டிப்பா அது நடக்கும். இந்த அரசாங்கம் என்ன சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணம் நின்று போயிருமா, இவங்கெல்லாம் கைது பண்ணா நின்று போயிருந்து நினைக்கிறாங்க, முக்கியமான தலைவர்களை கைது பண்ணா நின்று போயிருந்து நினைக்கிறாங்க. ஆனால் இது இந்த திமுகவுக்கு எதிராக தான் போகும். கண்டிப்பா திமுகவுக்கு இந்த தேர்தலுக்கு பாடம் புகட்டுற அளவுக்கு மக்கள்கிட்ட இது உணர்வாயிரும். இவங்க தடுக்க தடுக்க ஒண்ணு எழுச்சி தான் அதிகமாமே தவிர, இந்த கேள்வி எல்லாரும் மனசுல கேட்க, பிரியாணி சாப்பிட விட்டுட்டாங்களே, நமக்கே சாமி கும்பிட விட மாட்டாங்க. சாமி கும்பிட போறது என்ன கஷ்டம், ஒரே நாள் ஒட்டுக்கா போய் சாமி கும்பிட என்ன கஷ்டம்? அந்த கோஷமும் அந்த வாதமும் நம்முடைய குரல் கொடுக்குறோம், அவ்வளவுதான். ஒரு குரல், அவ்வளவு. அதுக்கு அந்த அரசாங்கம் பயப்படுது. இதுக்கு இந்த அரசாங்கம் பயத்தினுடைய விளிம்புல இருக்கு, பயந்து ரொம்ப நடுக்கி கிடக்குறாங்க. ஐயோ என்னமோ அவ்வளவு பேர் வந்துருவாங்க, இவ்வளவு பேர் வந்துருவாங்க, இவ்வளவு லட்சம் பேர் வர போறாங்க, மக்கள் வர போறாங்க, இவங்க எல்லாம் சேர்ந்து கலவரம் ஆயிரும் அப்படின்னு அரசாங்கத்தின் உளவுத்துறை பயந்து கிடக்கு. அளவு உளவுத்துறை இதுலயும் தப்பாத கணக்கு போட்டு வச்சுக்கிறாங்க. இந்த நாட்டுல நிறைய ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதி அந்த கைது பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல. இதுல எல்லாம் கவனம் கொடுக்கல. சாதாரண போராட்டத்துக்கு வர வந்து கலவரம் பண்ணுவான் அப்படிங்கிறது என்ன விதத்துல ஒரு லாஜிக் பாருங்க. அப்படி உளவுத்துறை வந்து செயலிழந்து விட்டது. உளவுத்துறை சரியான கணக்கு கொடுக்கல அரசாங்கத்துக்கு, தவறான கணக்கு கொடுக்குறாங்க. வந்த பக்தர்கள் தான் வர போறாங்க, பக்தர்களை வேற ஒண்ணுமே கொண்டு வர விடுறாங்க. அவங்க ஒரு துண்டை போட்டு வருவாங்க, பச்சை துண்டு காவி துண்டை போட்டு அரகரா போடுறாலும் எந்த தப்பு பண்ண மாட்டாங்க. முருகன் பேர்ல தவறு நடக்காது. ஆனா இவங்க முயற்சி பண்றாங்க ஏதாவது அடக்கம்ட்டு. கண்டிப்பா அடக்கம் நடக்காது. ஒரு எழுச்சியோட இந்த கூட்டம் நடக்கும்.
முதல்ல வந்து இந்த விஷயம் வந்து இந்து முன்னணிக்காரங்க, ஆர்எஸ்எஸ்காரங்க அவங்க மட்டுமே பேசிட்டு இருந்த நிலையில தற்பொழுது கடந்த சில தினங்களாக கிட்டத்தட்ட பெரும்பாலான ஜாதி அமைப்புகள் இதுக்கு வந்து குரல் கொடுக்குறாங்க. இதற்கு வந்து வரணும்னு சொல்லி அவங்க சார்ந்த சமுதாயத்துக்கு மக்களுக்கு அழைப்பு விடுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டம் வர்றதுக்கான அறிகுறியா தெரியுது. அங்க என்ன சூழ்நிலை இருக்குதுங்க?
பொதுவா வந்து இந்து முன்னணி கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளா போராடி கொண்டிருக்கின்றது. தீபத்தூண்ல தீபமேத்தர் மட்டும் நான் போராடிட்டு இருக்கோம். அந்த தீபத்தூண்னா சட்டத்துல பிரகாரம் ஏத்தோன்னு சொல்றாங்க. ஏற்கனவே இருக்க தீபத்தூண் மேல இருக்குது, அங்க பெரிய பழங்கால தீபத்தூண் கல்லா தீபத்தூண் இருக்குது, அதுல ஏத்தோங்கிறது வருஷம் வருஷம் நான் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா இப்போ இந்த மலையை சிக்கந்தர் மலைன்னு சொன்ன பிறகு சாதாரண மக்களுக்கு தாங்க முடியல. இது என்னடா அநியாயமா இருக்குது, இந்த மலை வந்து சிக்கந்தர் மலைன்னு சொல்றாங்க, இவருக்கு இந்த பழனிக்கு இந்த முரு திருப்பரங்குன்றத்துக்கு என்ன சம்பந்தம்? ஆறுபடை மக்களும் கிராம மக்களும் சமுதாய தலைவர்களும் சமுதாயத்துல ஒண்ணு உணர்ந்திருக்கிறாங்க. என்ன உணர்ந்திருக்கிறாங்கன்னா, நாம ஒற்றுமை இல்லை, நம்ம ஒற்றுமை இல்லாதனாலதான் இவ்வளவு பிரச்சனை, நம்மளும் ஒற்றுமை ஆகணும், அதுக்காக நம்ம ஒண்ணு சேரணும்னு எல்லா சமுதாயத்திலும் வர்றாங்க, எல்லா சமுதாய மக்களும் அறிக்கை கொடுக்குறாங்க. இது சிக்கந்தனுடைய மாற்ற விட மாட்டோம் அப்படிங்கிறது எல்லாத்துடைய வாதம். அதனால இந்த எல்லா மக்களுடைய உணர்வுகளை இந்த அரசாங்கம் நீ புரிஞ்சு கொண்டுதான் நம்முடைய இன்னும் இரண்டு நாள் இருக்குது. வர பக்தர்களுக்கு வசதி செஞ்சு கொடுத்து இந்த போராட்டம் நடத்துறதுக்கு அரசாங்கம் உறுதுணையா இருக்கணும். இல்லை என்று சொன்னால் இது தமிழகம் முழுவதும் பரவுது. திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற போராட்டம் தமிழகம் முழுவதும் பரவுது. அங்கங்க பண்ணுவாங்க, அங்கங்க முருக பக்தர்கள் இருக்கிறாங்க, அங்கங்க ஆன்மீக பெரியவர்கள் இருக்கிறாங்க. இது இந்து முன்னணி வந்து காண கோயில் இல்லை திருப்பரங்குன்றம். இது யாரும் புரிஞ்சுக்கிறதே இல்லை. திருப்பரங்குன்றம் அனைத்து மக்களுக்கான கோவில், அனைத்து இந்துக்களுக்கான கோவில், எல்லா முருக பக்தர்களுக்கான கோவில், எல்லா சமுதாய தலைவருக்கான கோயில், எல்லா ஜாதி சங்கங்களுக்கும் ஜாதிக்கான கோயில். அதனால இது ஒன்றும் அரசாங்கம் புரிஞ்சுக்கிறது, இந்து முன்னணிக்கு மட்டும் கோயில் இல்லை, இது எல்லா சமுதாய மக்கள் வழிபடுகின்ற முருகன் எல்லாத்துக்கும் பொதுவானவர். இது ஒன்றும் புரிஞ்சுக்கல அரசாங்கம். அந்த முருக பெருமானுக்குரிய கோயிலுக்காக வர பக்தர்களுக்கு இவங்க இவங்கதான் செஞ்சு கொடுக்கணும். அதனால இவங்க செஞ்சு கொடுக்கலன்னு சொன்னா மீண்டும் போராட்டம் அதிகமாமே தவிர எதுக்காக விட்டு கொடுத்து போவாங்க? இத்தனை நாள் அரசாங்கம் என்ன செஞ்சது? செயலிழந்து கிடந்தது. வக்பு வாரியத்துக்கு சொந்தமில்லாத இருந்தா வக்பு வாரியம் வந்து அந்த தலைவர் வந்து ஆவி பட்டாரு. அறநிலையத்துறையுடைய அமைச்சர் வரலையேங்கிற ஒரு வாதகம் இருக்கா இல்லையா?
கண்டிப்பா.
இப்ப நாம இதை பத்தி யாரும் கவலைப்பட்டாங்களா? அது ஹெச்ஆர்என்சி எந்த கமிஷனர் வந்தாரா? ஹெச்ஆர்என்சி அமைச்சர் வந்தாரா? திமுக யாராச்சும் பிரதிநிதி வந்தாங்களா? அரசாங்கம் பிரதிநிதி வந்தாங்களா? இந்த கோயில் யாருக்கூட கோயில் ஹெச்ஆர்என்சி கையில் இப்ப நிர்வாகத்தில் இருக்குது. அப்ப இதெல்லாம் செய்யலங்கிற மக்களுடைய சாதாரண அந்த கோவம் தான் இன்னைக்கு கொந்தளிச்சு நிக்குது. ஆனா அந்த என்னைக்கு அரசாங்கம் என்ன தடை போட்டாலும் மிக பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கும் அப்படின்னு காளேஸ்வர சுப்பிரமணியன் மாநிலத்தில் தெரிவிச்சிருக்கிறாரு. கண்டிப்பா நடக்கும். அதனால அந்த அரசாங்கத்தை கைவிடணும்.
அனைத்துலக முருக பக்தர்கள் மாநாடு நடத்துச்சு இந்த அரசு. அந்த நிகழ்ச்சியில ஆன்மீக பெரியவர்கள்ங்கிற பேர்ல சிலர்லாம் கலந்துகிட்டு வந்து அரசை புகழ்ந்து பேசினாங்க. அவங்க எல்லாம் திருப்பரங்குன்றத்துக்காக குறிப்பாக இந்த ஆன்மீகத்துல பேசுவாங்களே சுகி சிவம் அவர்கள், ஆஹ் மரியாதைக்குரிய ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்கள், இவர்கள் போல ஆட்கள் எல்லாம் இந்த முருகன் மலையை பத்தி ஏதாவது பேசிக்கிறாங்களா?
இதுல என்னன்னா, இவங்கெல்லாம் ஏதாவது ஆதாயம் கிடைக்கிறதுக்காக ஒரு ஆள், அதாவது குறிப்பா ஏதாவது தனக்கு தான் கிடைக்குமா? சுகி சிவமெல்லாம் காலம் மாறி போச்சு. அவருக்கு இப்ப பணம் கொடுத்தா முஸ்லீம் பத்தி பேசுவாரு, கிறிஸ்துவத்தை பத்தி பேசுவாரு, ஈவேரா பத்தி பேசுவாரு. அவர் வாயை வாடை கூட ஆரம்பிச்சிட்டார். சுகி சிவம் இப்படி போயிட்டார். ஆன்மீக மாநாடு, முருகபக்தர் மாநாடுங்கிறத இவங்களுடைய திமுக ஜால்ரா மாநாடு தான். நம்ம ஆளை யாரையும் பக் முருக பக்தர்களை கூப்பிடல. முருக பக்தர்கள் பேர்ல இவங்க ஒரு பணத்தை செலவு பண்ணி கொண்டாடி இருக்கிறாங்க தவிர முருகபக்தர் மாநாடு நடத்தல. அதே கேள்வி நம்ம கேட்கிறோம், முருகபக்தர் மாநாடு நடத்துறீங்க சேகர் பாபு, முருகர் மலைக்கு பிரச்சனை ஏன் வரல? இந்த கேள்வி திரும்பவும் கேட்கிறோம். முருக மாநாடு உண்மையில முருகருக்காக நீ மாநாடு நடத்திருந்தா வந்துருக்க மாட்டோமா? அப்ப இதை பத்தி இவங்க எல்லாம் கவலைப்படலதான் நம்ம கோரிக்கை ஒண்ணு. ரெண்டாவது, இவங்களுக்கு குடு குரல் கொடுக்க நம்ம யாரும் கவலைப்படல. ஆனால் நீ குரல் கொடுத்துக்க யாரு? சாதாரண கிராமத்தில் இருக்கிற குழந்தைகள், பெரியவர்கள் நிறைய இருக்கிறாங்க. சினிமா துறையிலிருந்து நிறைய பேர் இன்னைக்கு இயக்குநர்கள், நடிகர்கள், நடிகைகள்லாம் இன்னைக்கு குரல் கொடுத்திருக்கிறார்கள் இந்த நிகழ்வுக்காக. அதே மாதிரி மடாதிபதிகள், நிறைய மடாதிபதிகள் இதெல்லாம் பண்ணிக்கிறாங்க. குறிப்பா பாருங்க, மதுரை ஆதீனத்தை மேல விட மாட்டேன்ட்டாங்க. என்ன அநியாயம் பாருங்கள, எவ்வளவு புகழ்பெற்ற ஆதீனம், மேல காசி விஸ்வநாதர் கோவில் இருக்குது. அன்பு வாரியத்துல பிரியாணி சாப்பிட்ற மேல விடுறாங்க. மதுரை ஆதீனத்தை விடல, மதுரை ஆதீனம் மேல போறதுக்கு தடை. என்னங்க இது ஒரு அநியாயமா இல்லையா அந்த நாட்டுல? என்னமோ சொல்லுவாங்க, இந்த ஆட்சி நடந்து இப்படியே நடக்கணும். அதனால இதெல்லாம் மனசுல கொந்தளிப்போட இருக்கின்றார்கள் மக்கள். அதனால இதுக்கான தீர்வு நாலாம் தேதி அன்னைக்கு மக்களுடைய கோபத்தை வெளிப்பாடா காட்டுறோம்னா அமைதியா நடக்கணும். இந்த அரசாங்கம் கையில தான் இருக்கு. அரசாங்கம் இல்லாத மக்களுக்கு வழிவிட்டு இல்லை போயிட்டு வாங்க தரிசனம் பண்ணிட்டு இல்லை கோஷம் போட்டு இன்னைக்கு அமைதியா போனா அமைதியா போ. பக்தர்கள் என்னைக்குமே இந்துக்கள் என்னைக்குமே வன்முறைக்கு இந்து முன்னணியும் இந்து மக்களும் வன்முறைக்கு ஆதரவளிக்க மாட்டார்கள். அதனால இந்த நிகழ்ச்சி சுமூகம் நடக்க அரசாங்கம் ஒத்துழைக்கிறது எங்களுடைய கோரிக்கை.
இறுதியாக வருகின்ற நாலாம் தேதி முதல் படை வீட்டை காப்பதற்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வருகின்ற முருக பக்தர்களுக்கு நீங்கள் கூற விரும்புவது என்ன?
நம்முடைய நோக்கம் ஒரே நோக்கம்தான், எல்லாரும் வாங்க, அதுதான் நோக்கம். வந்து வரும்போது நம்முடைய யாருக்கும் எதிர்ப்பா வரல, நம்ம முருகனுக்காக வர்றோம். நம்ம எவ்வளவு அரசாங்கம் என்ன தடுத்தாலும் வண்டி வாகனம் இடைஞ்சல் பண்ணாலும் அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா கோஷத்தோடு எல்லாரும் வாங்க, கண்டிப்பா சந்திப்போம். முருகன் அருள் நமக்கு கிடைக்கும், முருகனுடைய வேல் நம்மை காக்கும். எல்லாரும் வந்து அந்த ஒரு முதல் படை முருகனை தரிசனம் செய்ய அன்னைக்கு எல்லாரும் காத்திருக்கிறோம். எல்லாரும் வாங்க அப்படிங்கிறத எந்த தடை விதித்தாலும் அதில் கவலைப்பட வேண்டியதில்லை. தடை விதிப்பவர்கள் முருகபக்தர்கள் இருப்பாங்க. கண்டிப்பா நமக்கு அந்த இடத்துல ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகும். மதுரை மாவட்ட ஆட்சியிட்டு நான் நாங்கள் இது நான் வர பக்தர்களை தடுக்கக்கூடாதுன்னு நாளைக்கு மனு கொடுக்க போறோம். அது கண்டிப்பா அது வந்து நல்லபடியாக நடக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
நன்றி. அவங்க பல்வேறு அலுவல்கள் இருந்தாலும் கூட போராட்ட களத்திலிருந்து தங்களது குரலினை, தங்களது கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நம் தேசம் BHARATH வலைதள ஊடகம் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.